Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் புலம்பல் 3ஆம் அதிகாரம் வசனங்கள் 22, 23. நாம் நிர்மூலம் ஆகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரியதாய் இருக்கிறது. கர்த்தருடைய மகா பரிசுத்தமான நாமம் ஸ்தோத்தரிக்கப்படுவதாக. இந்த வார்த்தையின் பின்னணியிலே நடக்கிறதை நாம் சிலதே கவனிக்க வேண்டும். எரேமியா தீர்க்கதரிசி மனம் உடைந்து போய் இருக்கிற ஒரு நிலைமை. அந்த காலகட்டத்திலே எருசலேம் அங்கே அடிமைப்படுத்தப்பட்ட ஒரு நிலைமை. அவருடைய தேசம் இங்கே பயங்கரத்துக்குள்ளே உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. அவனுடைய கனவுகள் எல்லாம் உடைந்து போகிறது. நம்ம சிறு பசங்களெல்லாம் கடற்கரையிலோ இல்லை மணலை பார்க்கிற பொழுது ஒரு அழகான ஒரு வீட்டை கட்டி இருப்போம் அல்லவா? அதை போல கனவுகள் கொண்டிருந்த எரேமியா தீர்க்கதரிசியுடைய கனவுகள் எல்லாம் அந்த மழை வந்தால் அந்த மணல் வீடு, சிறு பிரயாயத்தில் கட்டின அந்த மாதிரி அந்த வீடு விளையாடுவார்களே சிறுவர்கள், அந்த வீடு மாதிரி அந்த கனவெல்லாம் அப்படியே உடைந்து சுக்குநூறாய் போகிறது. இன்னொன்று, is emotionally distressed. என்ன பண்ணுறதுன்னே தெரியல, மனம் உடைந்து போன ஒரு நிலைமை. 3ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் சொல்லுகிற பொழுது, என் சதையையும் என் தோலையும் முற்றலாக்கினீர், என் எலும்புகளை நொறுக்கினார் என்று சொல்லி அவருக்கு நடக்கிற எல்லாவற்றையும் தேவன் மேலேயே அவர் சொல்றார். தேவனை குறை சொல்ல ஆரம்பிக்கிற ஒரு நிலைமையை பார்க்கிறோம். எரேமியாவுக்கு தெரியுத, எனக்கு என்னவோ நடக்குது, நான் என்ன செய்யறது என்று தெரியாத ஒரு நிலைமையிலே அவர் ஒன்றை செய்தார். இந்த துன்பங்களின் நடுவிலே இந்த கஷ்டத்தின் பாதையை பார்க்கிறதை விட வேறொரு பாதையை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி he started remembering the hope of God. அதுதான் நமக்கு உறுதியாக இருக்கும், அதைத்தான் நான் பற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த நம்பிக்கையை அவன் பற்றி கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். 3ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில், இதை என் மனதிலே வைத்து நம்பிக்கொண்டிருப்பேன் என்று சொல்லுகிறதை வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, காரணம் என்ன தெரியுமா? எல்லாமே விழுந்து போகும். நாம் காண்கிற கனவுகள் எல்லாம் கூட விழுந்து போகும். நாம் எதிர்பார்த்து எல்லாம் சரியாய் போய் கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிற பொழுது அப்படியே அடியோட தலைகீழாய் கூட மாறிவிடும். ஆனால் ஒன்றே ஒன்று மாறாததாய் இருக்கிறது. The God's loyal love could never run out. என்றைக்குமே அது வற்றி போகாது, மாறி போகாது. அதுதான் அந்த வசனங்களில் அவர் சொல்லுகிறார். கர்த்தருடைய கிருபையோ அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை என்று அவர் சொல்லுகிறதை இந்த வார்த்தைகளிலே பார்க்கிறோம். எல்லாமே மாறி போயிடும், எல்லாமே விழுந்து போகும். நம்முடைய கனவுகள் எல்லாம் கூட சுக்குநூறாய் உடைந்து போகும். எதிர்பார்ப்புகளுக்கு எதிராகவே வரலாம். ஆனால் இந்த கிருபை மட்டுமே அப்படியே நிலைத்திருக்கிறது என்று இந்த வார்த்தைகளிலே வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் சோர்ந்து போய் மனம் உடைந்த அந்த எண்ணங்களை உற்சாகமான எண்ணங்களுக்குள்ள எதை நான் நம்பிக்கொண்டிருக்க போகிறேன், தேவன் என்னை கைவிட மாட்டார், அந்த அன்பு மாறாதது, அவர் மாறாதவர் என்று சொல்லி அதை கவனத்துக்கு கொண்டு வந்தார். தன்னை சுற்றி நடக்கிறதையும் தனக்குள்ளே நடக்கிறதையும் விட்டு விட்டு இந்த தேவன் இந்த நிலைமையில எனக்கு என்ன செய்வார், அந்த கிருபை, அவர் இரக்கங்கள் மாறாது, முடிவில்லாததுன்னு சொல்லி ஜெரேமியா ரீபூட்டட் it thoughts. புதுசாக யோசிக்க ஆரம்பித்தார். கிருபையை பற்றி யோசிக்க ஆரம்பித்தார், இரக்கத்தை பற்றி யோசிக்கார், பிரச்சனையை யோசிக்கிறது விட்டுட்டார். தன்னுடைய சரீரத்தை நிலைமை சூழ்நிலை என்ன மறந்துட்டு அந்த தேவனுடைய கிருபைகளை யோசிக்க ஆரம்பித்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த தேவனுடைய மகா பெரிய இரக்கங்களையும் வாக்குத்தத்தங்களையும் அவர் எண்ணி பார்க்க ஆரம்பித்தார். அதே போலதான் ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை இரக்கங்கள் மிகவும் வல்லமை உள்ளதாக இருக்கிறது, புதிதாக இருக்கிறது. ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? அந்த கஷ்டம் நிலைமையெல்லாம் மறைஞ்சிருச்சா, போயிருச்சா? இல்லை. ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? எரேமியா மனமுடைந்து போகிற அந்த நிலைமை, சோர்வடைகிற மனநிலை போய் உற்சாக மனநிலையை அவர் கண்டு கொண்டார். The storm was still there. ஆனா எரேமியா டிஸ்கரேஜ்மெண்ட் ஸ்டாப்ட். எரேமியாவுடைய சோர்ந்து போகிற அந்த நிலைமை அது நின்று போயிற்று. ஏன்னா இப்ப பலத்தை நோக்கி அவர் பார்க்க ஆரம்பித்தார், கிருபையை நோக்கி பார்க்க ஆரம்பித்தார், இரக்கங்களை நோக்கி பார்க்க இன்றைக்கு காலையிலும் அப்படித்தான் ஏசப்பா உங்க மேல அந்த அளவில்லாத அந்த முடிவில்லாத கிருபையை இரக்கத்தை உங்களுக்கு தேவன் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நீங்க எதை பார்க்க போறீங்க?
உம்முடைய இரக்கத்தையும் தயவையும் நீங்கள் காண வேண்டும் என்று சொல்லி இந்த வார்த்தைகள் சொல்லுகிறது. சங்கீதத்தில் நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் 86 நாம் வாசிக்கிற பொழுது 15வது வசனம், ஆனாலும் ஆண்டவரே, நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியமுள்ள தேவன் என்று சொல்லி அவருடைய இரக்கம் அந்த பூரண கிருபைக்கு முடிவே இல்லை என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அப்படித்தான் மனமுடைந்து உங்களுடைய கனவுகள் எல்லாம் கலைந்து போயிருக்கிறதா? கவலைப்படாதிருங்கள். எரேமியாவை போல உங்களுடைய எண்ணங்களை மாற்றி யோசிக்க ஆரம்பிங்கள். புதிதாக யோசிக்க ஆரம்பிங்க. அந்த கிருபை பற்றி யோசிக்க ஆரம்பிங்க. தேவனுடைய இரக்கத்தை பற்றி யோசிக்க ஆரம்பியுங்கள். அது எல்லாவற்றையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துவிடும், திருப்பி கொண்டு வரும். தைரியமாயிருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள், அந்த கிருபையை சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. நாம் ஜெபிக்கலாம். உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவில்லையே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒவ்வொரு நாளிலும் அந்த புதிய கிருபைகளை எங்கள் மேலே நீர் வருஷிக்க பண்ணுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்வின் கனவுகள், தங்களுடைய வாழ்வின் வழிகளிலே இவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிற நம்பிக்கையே உடைந்து போயிருக்கிறது என்று சொன்னாலும் பரவாயில்லையா, நீர் உம்முடைய இரக்கங்கள் காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாய் நீர் எங்கள் மேலே நீர் ஊற்றுகிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். அவ்விதமான கஷ்டங்களின் வழியாய் கடந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை இந்த காலையிலே நீர் தொட்டு நீர் உயிர்ப்பிக்க வேண்டுமாய் செபிக்கிற ராஜா. நீர் பலப்படுத்துவீராக. உம்முடைய வல்லமை உள்ள கரம், உம்முடைய மனதுருக்கம் இவர்களை தாங்கிக் கொள்ளட்டும். உம்முடைய சத்திய வசனங்கள் இவர்களோடு பேசட்டும், உயிர்ப்பிக்கட்டும், கட்டுவீராக ராஜா.